வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மதுரை கல்லம்பட்டியில் அமர்ந்து அருள் பாலித்து கொண்டு இருக்கும் ஸ்ரீ சர்வயோக மகாமங்கள வாராகி அம்மன் திருக்கோவில் இரண்டாம் ஆண்டு நவராத்திரி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மதுரை கல்லம்பட்டியில் அமர்ந்து அருள் பாலித்து கொண்டு இருக்கும் ஸ்ரீ சர்வயோகா மகா மங்கள வாராகி அம்மன் திருக்கோவில் இரண்டாம் ஆண்டு ஆஷாட நவராத்திரி திருவிழா கோவில் ஸ்தாபகர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் செந்தில்குமார் தலைமையிலும், தலைவர் மகாலிங்கம், உப தலைவர் ராமச்சந்திரன், செயலாளர் வழக்கறிஞர் தாமோதர்ராஜ், பொருளாளர் பாண்டியன், டிரஸ்டி உறுப்பினர்கள் பாண்டி மீனாள், அனிதா, நாகராஜன், சிவக்குமார் ஆகியோர் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி கடந்த இருபத்தைந்தாம் தேதி காப்பு கட்டுதலில் தொடங்கி தினம்தோறும் ஒவ்வொரு விதமான அலங்காரம் வாராகி அம்மனுக்கு செலுத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நேற்று ஸ்ரீ மகிஷா சூரமர்த்தினி அலங்காரம் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இன்று காலை நூற்றுக்கு மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து தங்கள் நேர்த்தி கடனை அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து நிறைவேற்றனர். அதனைத் தொடர்ந்து மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. இந்த அன்னதானத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இன்று மாலை வீரகுளம் கண்மாயிலிருந்து கரகம், அக்னிச்சட்டி, முளைப்பாரி எடுத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழா ஏற்பாட்டினை விழா கமிட்டியினர் சிறப்பாக செய்து இருந்தனர்.
ஆதிவராகி அருள் வேண்டும், அன்பர்கள் இன்பம் பெற வேண்டும். சாந்தி மனசாந்தி பாரினில் ஓங்கிட சப்த மாதாவின் துணை வேண்டும். எல்லோரும் ஞானம் பெற வேண்டும், எண்ணித் துணியும் குணம் வேண்டும். நல்லோரின் நட்பு உடன் வேண்டும், நான் தொழிலில் உச்சம் தொட வேண்டும். வானோர்க்கிரை.
இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பார்க்க துலாம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.